வெற்றி குறைவு, தோல்வி அதிகம் என்பது திரையுலகின் எழுதப்படாத இலக்கணம். திரைக்கு வரும் பல நூறு படங்களில் அதிகபட்சம் ஏழு சதவீத படங்களே வெற்றி பெறுகின்றன. உலகம் முழுவதும் இதுதான் நிலைமை. சினிமாவில் ஒரு பாடல் முடிவதற்குள் ஏழை பணக்காரன் ஆவது போல திறமையான இயக்குநர்களின் வாழ்விலும் மாற்றம் ஏற்படுகிறது. மகத்தான வெற்றி பெறும் திரைப்படங்கள் அப்பட இயக்குநர்களை புகழின் உச்சிக்கு ஒரே நாளில் கொண்டு செல்லும். படுதோல்வி அடைந்த படங்கள் இகழ்ச்சியின் அடிவாரத்திற்கே தள்ளிவிடும். ஒரே இரவில் ஒருவரை கோடீஸ்வரனாக ஆக்கக்கூடிய ஒரு மாய சக்தி திரைத்துறைக்கு மட்டுமே உரித்தானது. இந்திய திரையுலகில் தோல்வியை சந்திக்காத இயக்குநர்கள் மிக சிலரே. ராஜமௌலி, ராஜ்குமார் இரானி, வெற்றிமாறன், அட்லி, சேகர் கமுலா, லோகேஷ் கனகராஜ், மாரி செல்வராஜ், ஜூட் அந்தோணி போன்ற வெகு சிலரே தொடர்ந்து மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்தவர்கள். இவர்கள் அனைவரின் தொடர் வெற்றிக்கு முக்கிய காரணம் என்னவென்று பார்ப்போம். இவர்களின் படங்களில் வரும் அனைத்து காட்சிகளையும் சிற்பிகள் போல செதுக்கி உயிர் கொடுக்கிறார்கள். இப்படி செதுக்கிய காட்சிகளை ரயில் பெட்டிகளை இணைப்பது போல திரைக்கதையால் சரியாக இணைக்கிறார்கள். இதனால் சாதாரண கதைகள் கூட மக்கள் விரும்பும் வகையில் வேறு பரிமாணத்தில் வெளிவருகின்றன. உலகையே திரும்பி பார்க்க வைத்த இந்திய திரை உலகின் முக்கிய மைல்கல்லாக கருதப்படும் ராஜமௌலியின் பாகுபலி திரைப்படத்தை எடுத்துக்கொள்வோம். பாகுபலி ஒரு சாதாரண ராஜா கதை. சரியாக கவனித்தால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டாம் ஆண்டு டி பிரகாஷ் ராவ் இயக்கத்தில் வெளிவந்த உத்தம புத்திரன் கதைக்கும் பாகுபலி கதைக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றுமில்லை. குழந்தையாய் இருக்கும்போது காப்பாற்றப்பட்ட இளவரசன் இளைஞனாக வளர்ந்தவுடன் வஞ்சகர்களை வென்று அரியணை ஏறுகிறான். உத்தம புத்திரன், பாகுபலி ஆகிய இரண்டு படங்களுக்கும் கதையின் மையக்கரு இதுதான். ராஜமௌலியின் பாத்திர வடிவமைப்பு, தெளிவான திரைக்கதை, வில்லனுக்கு கொடுத்த முக்கியத்துவம், கலை மற்றும் படமாக்கிய விதம் சாதாரண ராஜா கதையை காவியமாய் உலகத்தர திரைப்படமாக்கியது. படப்பிடிப்பு தொடங்கும் முன்னரே கணினி மூலம் அனைத்து காட்சிகளையும் கைதேர்ந்த ஓவியர்களை வைத்து கிராபிக்ஸ் காட்சிகளாக உருவாக்கியிருந்தார் என்று கூறப்படுகிறது. இப்படி ஒரு விரிவான, ஆக்கப்பூர்வமான ஓம் ஒர்க் வெற்றிக்கு முக்கியப்படியாக அமைகிறது. எவடே சுப்பிரமணியம், நடிகையர் திலகம் ஆகிய இரண்டே படங்களை இயக்கிய நாக் அஸ்வின் மூன்றாவது படமாக இந்திய திரை வரலாற்றில் அதிக பொருட்செலவில் தயாரிக்கப்பட்ட கல்கி இரண்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றெட்டு ஏ டி படத்தை இயக்கினார்.
இந்த படத்தின் தயாரிப்பாளர் அஸ்வின் தத், இயக்குனர் நாக் அஸ்வினின் மாமனார் என்பது குறிப்பிடத்தக்கது. கற்பனைக்கு எட்டாத கதையை உருவாக்கி, பிரபல நடிகர்களை தேர்வு செய்து, நவீன யுக்திகளை பயன்படுத்தி சரியாக படமாக்கப்பட்டதால் கல்கி இரண்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றெட்டு ஏ டி வெற்றியடைந்து சாதனை புரிந்தது. சிறந்த முறையில் நன்கு ஆய்வு செய்யப்பட்ட கதை, பிசிறில்லாத திரைக்கதை, அதற்கேற்றவாறு படமாக்கப்பட்ட காட்சிகள், இவைகளோடு ஒன்றும் இசை போன்ற சிறப்பம்சங்களை வெற்றிக்கு வழிவகுக்கிறது. அவதார் திரைப்படம் நம்மை ஒரு அந்நிய உலகிற்கே அழைத்துச் செல்கிறது. பாகுபலி மகிழ்மதி என்ற கற்பனை நாட்டை நம் கண்முன் கொண்டு வருகிறது. மிகக் குறைந்த செலவில் தயாரிக்கப்பட்ட யாத்திசை படம் கூட பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு நடக்கும் கதைக்கு நம்மை அழைத்துச் செல்கிறது. திரைத்துறையில் தோல்வி என்பது புதிதல்ல, தொடர்ந்து நடைபெறும் நிகழ்வுகள்தான். அனைவராலும் பாராட்டப்பட்ட திரைப்படங்கள் கூட சில சமயங்களில் வியாபார ரீதியாக தோல்வியை சந்திக்கின்றன. ஆனால் அதிக பொருட்செலவில் தயாரிக்கப்பட்ட சில திரைப்படங்கள் படுதோல்வியை தழுவும் பொழுது கோடிகளை வாரி இறைத்த தயாரிப்பாளரின் நிலைமையை நினைத்து வருந்த வேண்டியிருக்கிறது. முதல் கோணல் முற்றும் கோணல் என்பது போல தெளிவில்லாத இயக்கத்தினால் அனைத்தும் குழம்பிப் போய் வெளிவரும் திரைப்படங்கள் தடம்புரண்டு தோல்வியை சந்திக்கின்றன. ஆகையால் இதுபோன்ற அதிக பொருட்செலவு படங்களுக்கு சரியான குறிப்பிட்ட ஜானருக்கேற்ற அனுபவம் வாய்ந்த இயக்குநர்களை தேர்வு செய்ய வேண்டும். இல்லையெனில் கதை எதுவானாலும் எந்த ஜானரில் இருந்தாலும் அதற்கு ஒரு சிறந்த பரிமாணம் கொடுக்க முடியும் என்று நிரூபித்த திறம் படைத்த இயக்குநர்களை தேர்வு செய்ய வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக அதீத நம்பிக்கையை தவிர்த்து கதை, கலை, கற்பனை திறம் கொண்ட குழுவுடன் திறம்பட விவாதித்து படப்பணிகளை தொடர்ந்தால் தோல்வியை தவிர்க்கலாம்.